நம்ம நாட்டில் எப்பவும் சொல்லியே இருக்காங்க, காலையில் எழுந்ததும் படுக்கைகளை மடிக்காமல் விட்டுட்டா பேய்கள் வந்து அதில் நடனமாடும், பிசாசுகள் வந்து அதில் நடனமாடும்னு. அப்புறம் மறுநாள் நீங்கள் அந்த மாதிரி படுக்கைகளில் படுக்க போனால் அது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு பேச்சு வழக்கில் சொல்கிறது, இது உண்மையும் கூட. நாம் பேய் இல்லைன்னா பிசாசுன்னு சொல்கிறது எதிர்மறையான உயிர் வடிவம். நாம் தெய்வீகம்னு சொல்கிறது நேர்மறையான உயிர் வடிவம். உங்களை வளர்க்குறது, உங்களை செழிப்படைய வைக்கிறது எல்லாமே தெய்வீகமானது. உங்களை எதிர்மறையாக பாதிக்கிறது எல்லாம் பேய் மாதிரியானது. இந்த காகிதத்தை எடுத்துக்கோங்க, நீங்கள் அதை சுருட்டி வச்சா அது எதிர்மறையான சக்தியை ஈர்க்கும். அதே காகிதத்தை நீங்கள் சரியாக மடித்து வச்சா அது நேர்மறையாகிடும். அதனால தான் எல்லாத்துலேயும் வீடு எப்படி இருக்கணும், எதை எங்கே வைக்கணும்னு எல்லாமே முக்கியம். இப்போ